தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் வேட்பு மனு தாக்கல் விறுவிறுப்படைந்துள்ளது. திமுக, அதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், பாஜக வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து வருகிறார்கள். தற்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சுப்பராயன் தம்முடைய வேட்பு மனுவை தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சியரிடம் தற்பொழுது தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராமசாமி இணைகிறார். அவரிடம் பேசலாம். ராமசாமி, விவரங்கள்.
நிச்சயமாக தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலானது வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க உள்ளது. இதனையொட்டி கடந்த இருபதாம் தேதி முதல் வேட்புமனு தாக்கலானது நடைபெற்று வருகிறது. திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இதுவரை தற்போது வரை நான்கு சுயேட்சை வேட்பாளர்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இந்த நிலையில் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் மற்றும் அதிமுக, பாஜக வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படி இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளரான சுப்ராயன் அவர்கள் இன்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலரும் அலுவலருமான கிறிஸ்துராஜிடம் தனது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்துள்ளார். முன்னதாக குமரன் சிலையில் தலைவர்களை வழிபட்டு தலைவர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து அங்கிருந்து ஊர்வலமாக வந்து தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். அவருடன் அமைச்சர் மு பெ சாமிநாதன், தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் கா செல்வராஜ் உள்ளிட்ட கட்சியினரும் கலந்து கொண்டுள்ளனர்.
ராமசாமி, தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.